பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு நடிகர் தனுஷ் தொடர்ந்துள்ள வழக்கில் நயன்தாரா, விக்னேஷ் சிவன் பதிலளிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. நடிகை நயன்தாரா தயாரித்த தனது திருமணம் தொடர்பான ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பாக நயன்தாரா ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டது திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடிகர் தனுஷ் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் நயன்தாராவின் ஆவணப்படத்தில் தான் தயாரித்த படத்தின் காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் இதற்கு தன்னிடம் அனுமதி பெறவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே பத்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் நயன்தாரா, விக்னேஷ் சிவன் பதிலளிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டது.